என் இயேசு என் உள்ளம் தேடி வருகின்ற நேரம் இது. என் ஆன்மாவரை ஏற்றி போற்றி மகிழும் வேளை இது. என் தவம் நான் செய்தேன், என் நன்றி நான் சொல்வேன். என் தவம் நான் செய்தேன், என் நன்றி நான் சொல்வேன். என் இயேசு என் உள்ளம் தேடி வருகின்ற நேரம் இது. என் ஆன்மாவரை ஏற்றி போற்றி மகிழும் வேளை இது. பசியால் வாடும் மேலையின் நிலையில் பாவி நான் என்றிருந்தேன். பரமன் இயேசு என் பாவத்தை அகற்றி அருளமுதை ஈந்தார், அருளமுதை ஈந்தார். என் இயேசு என் உள்ளம் தேடி வருகின்ற நேரம் இது. என் ஆன்மாவரை ஏற்றி போற்றி மகிழும் வேளை இது. ஆயிரம் குறைகள் என்னிடம் கண்டும் அணைத்திடவே வந்தார். ஆண்டவர் இயேசு அன்பினால் என்னை மாற்றிடவே வந்தார், மாற்றிடவே வந்தார். ஹாய் குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாப்பியாக இருக்கீங்களா குட்டீஸ்? நம்மளை மாற்றுவதற்கும் நம்மளோட இருதயத்தை எப்பயும் மகிழ்ச்சியாக வச்சிருக்கிறதுக்கும் மட்டும்தான் ஏசப்பா நம்ம கூட இருக்கிறாங்க. அவருடைய உடனிருப்பும் நம்மளை அந்த ஒரு பாதையை நோக்கி தான் எப்பயும் கூட்டு போயிட்டுருக்கோம் குட்டீஸ். இன்றைக்கி ரொம்ப சூப்பரான ஒரு பாடல், என்னுடைய தேவன் என்னுடைய ஆயன்னு ஒரு வார்த்தை நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். ஆயன்னா என்னதுன்னு உங்களுக்கு தெரியுமா குட்டீஸ்? நம்ம சில நேரம்லாம் நம்ம வந்து ஒரு நம்ம நம்ம ஊரில் நம்மளுடைய ரோட்டு பக்கம் போகும்போது பார்த்திங்கன்னா மந்த மந்தையாக ஆடுகள் போயிட்டுருக்கும். ஆனால் அந்த ஆடுகளை பார்த்திங்கன்னா எந்த ஒரு சூழ்நிலையும் அங்கேயும் இங்கேயும் வழி தவறாமல் அது பாட்டுக்கு போயிட்டுருக்கும். அப்போ தான் ஒரு மாதிரி கோஆர்டினேஷனாக போயிட்டுருக்கோம். எதனால பின்னாடி ஒரு ஒரு ஒருத்தவங்க என்ன பண்ணுவாங்க, கையில் ஒரு குச்சி வச்சுட்டு அந்த ஆடுகளை என்ன பண்ணுவாங்க, ஒரு இதில் கூட்டு போயிட்டு இருப்பாங்க, அப்படி தானே? அவங்கள தான் ஆயன்னு சொல்லுவோம். ஆனால் நம்மளோட லைஃப்பில் நம்மளை வழிநடத்தி பாதுகாப்பாக எந்த ஒரு சூழ்நிலை நம்ம இடறி போய் விழாதபடிக்கு நம்மளை பாதுகாத்து கூட்டு போகிற ஆயனாம் நம்மளுடைய ஏசப்பா நம்ம கூட இருக்கும்போது நமக்கு என்ன கவலை, நமக்கு எதுக்கு சோர்வு? அவர் நம்மளுடைய நம்மளை வழிநடத்தும் போது நம்ம கண்களை கட்டிட்டு நம்ம நடந்து போயிடலாம். ஏன்னா நம்மளை வழி நடத்துறது யாரு? நம்ம ஏசப்பா, அப்படிதானே குட்டீஸ்? ஸோ அவர் நம்மளோடு இருந்து நம்மளை பலப்படுத்தி இவ்வளவு தூரம் நம்மளை கூட்டிட்டு வந்திருக்காரு. நம்ம தாயின் கருவில் உருவாகும் முன்னே நம்ம பற்றி அறிஞ்சிருக்கிற தேவன், என் பிள்ளை என் பிள்ளை உருவாகுதுன்னு நம்மளை குறித்து முதல் முதலாக சந்தோஷப்பட்ட தேவன் இப்போ வரைக்கும் அதே சந்தோஷத்தோடு நம்மளை என்ன பண்ணிட்டு இருக்காரு? பலப்படுத்தி பாதுகாத்து நம்மளை வழி நடத்திட்டு இருக்கிறாரு. ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம எந்த சூழ்நிலையும் சோர்ந்து போகாமல் எல்லாத்துக்கும் சந்தோஷமா இருந்து அவருடைய இருதயத்தின் விருப்பப்படி நடக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும் குட்டீஸ்? அதை மட்டும்தான் நம்ம யோசிச்சு செயல்படணும். இந்த உலகத்துல வேற எதுக்குமே நம்ம யோசிக்கணும் அவசியம் கிடையாது. எல்லாம் அவர் கரங்கள்ல தான் இருக்கு, நம்மளால ஒன்றும் பண்ண முடியாது. ஆனா நம்மளுடைய செயல்பாடுகள் அவருக்கு சித்தமானதாக தான் இருக்குதான்னு யோசிச்சு செயல்படுறதுக்கு நம்ம யோசிச்சே ஆகணும். ஏன்னா அவருடைய பிள்ளைகளா நம்ம வாழ்வதற்கு அழைக்கப்பட்டிருக்கோம். அதுதான் நமக்கு சேஃபும் கூட குட்டீஸ். இந்த நாளில் பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான வசனம் கொடுக்கப்பட்டிருக்குது. இதில் ஒரு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் நம்ம எடுத்துக்கலாமே. இப்போ நீங்களே வந்து உங்கள் மம்மி கூட ஃப்ரூட் கடைக்கு போகிறீங்க, அப்படி தானே? நீங்கள் அப்போ உங்கள் மம்மியை கவனித்து பார்த்துருக்கீங்களா? அம்மா எப்பயுமே போனோன்னே இந்த பழத்தை கொடுங்க அந்த பழத்தை கொடுங்க டக்குன்னுலாம் வாங்கி போட மாட்டாங்க. இது எங்கே அந்த இப்போ ஒரு திராட்சையே பார்க்குறீங்க, ஒரு கிரேப்ஸ் பார்க்குறீங்கன்னா அதில் ஒரு பிச்சு எடுத்து வாயில் போட்டு பார்ப்பாங்க அது எப்படி இருக்குதுன்னு. கடைக்காரன் சொல்லுவான் அது நல்ல பழமா ரொம்ப சூப்பராக இருக்குமான்னு சொல்லுவான். ஆனாலும் நம்ம மம்மி மம்மிஸ் என்ன பண்ணுவாங்க, அதை எடுத்து ஒன்று வாயில் போட்டு பார்த்து டேஸ்ட் பண்ணிட்டு தான் அவங்க வாங்கவா வேண்டாமான்னு டிசைட் பண்ணுவாங்க, அப்படி தானே குட்டீஸ்? அப்போது ஒரு சின்ன பழத்துக்கே நம்ம என்ன பண்ணுறோம், எத்தனையோ பேர் அதுக்கான சர்டிஃபிகேட் கொடுத்தாலும் கூட நம்ம இல்லை இல்லை நம்ம தான் அதை டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு நம்ம அதை வாங்கிக்கணும். ஏன்னா அதில் வர பின் விளைவுகள் நல்லா இல்லைன்னா நம்ம தானே ஃபேஸ் பண்ணணும். அதனால் அம்மா அப்படி தானே டெஸ்ட் பண்ணி வாங்குவாங்க. அப்போது நம்மள நம்மளுடைய ஏசப்பாவை பற்றி நிறைய விஷயங்கள் நம்மளோட மனசாட்சியே நம்ம இடத்துல பேசும். பார்த்தியா உன்னை இப்படி தான் வச்சிருக்காரு, பார்த்தியா உன்னை இப்படி தான் கீழே போட்டு மிதிக்கிறார் பார்த்தியான்னு ஏசப்பா பற்றின தப்பான விஷயங்களை நம்மளிடத்துல சில சோர்வின் வேலையில், சில கண்ணீரின் வேலையில், சில ஏமாற்றத்தின் வேலையில் நம்மளிடத்துல நம்மளுடைய இருதயம் பேசும். அப்படிப்பட்ட நேரங்களில் நம்ம என்ன பண்ணிடுவோம், அப்படியே அதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டு ஏசப்பாவை வெறுத்து ஒதுக்கி அவரை விட்டு என்ன பண்ணிடுவோம், நம்ம விலகி போயிடுவோம். ஆனால் அப்படி கிடையாது. நம்மளை சுற்றி இருக்கிற எத்தனையோ பேர் என்ன சொன்னாலும் கூட, நம்மளோட மனசாட்சியே நம்மளிடத்துல எது எதெல்லாம் பேசினாலும் கூட நமக்கு தெரியும் கர்த்தர் எப்படிப்பட்டவர்னு. அது நம்ம தான் ருசிச்சு பார்க்கணுமே ஒழிய மற்றவங்க சொல்கிறத வச்சு என்ன பண்ணிடக்கூடாது, அதை நம்ம எடுத்துக்கக்கூடாது. ஸோ சங்கீதம் முப்பத்தி நான்கு எட்டின் படியாக கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள் அப்படிங்கிற வசனம் கொடுக்கப்பட்டிருக்குது. ஏன் பர்டிகுலராக ருசித்து பாருங்கள்னு கொடுத்துருக்குதுன்னா, நீங்கள் யார் சொல்கிறத வச்சும் கேட்டு டிசைட் பண்ணாதீங்க. உங்களோட இருதயமே உங்களை வந்து இதை நீங்கள் தொடுறதுக்கு முன்னாடி இதை தொடாத, இது நல்லா இருக்காது, இதை சாப்பிடாதுன்னு சொன்னால் கூட உங்களுடைய நாவுக்கும் உங்களுடைய மைண்டுக்கும் தெரியும் அது எப்படி இருக்கணும்னு தெரிஞ்சுக்கிடணும்னு. அப்போது நீங்கள் ஏசப்பாவையும் தெரிஞ்சுக்கிடணும், அவரை பற்றி உணரணும். அவர் உங்கள் வாழ்க்கையில் இதுவரைக்கும் கடந்து வந்த பாதைகளில் எப்படி உங்களை வழிநடத்திருக்காருங்கிறது நீங்கள் புரிஞ்சு செயல்பட்டீங்கன்னா, அவர் நல்லவர் என்பதை நீங்கள் ருசித்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ஆசீர்வாதமும் நம்ம கையினால் தடைபட்டு போகாதபடிக்கு எப்பயும் அவரால் வழிநடத்தப்படுகிற பாதையில் மட்டும் நம்ம நடந்து நம்மளோட இருதயத்தை அவருக்கு ஏற்ற மாதிரி நம்ம என்ன பண்ணியிருப்போம், வச்சுருப்போம். ஸோ இந்த நாள்லையும் அப்படிப்பட்ட ஒரு வழிநடத்துதல், அப்படிப்பட்ட ஒரு ஆறுதல், அப்படிப்பட்ட ஒரு அரவணைப்பு நமக்கு வேணும்னு இந்த நாள் முழுவதுமாக நம்மளை பாதுகாக்கணும்னு ஏசப்பாட்ட நம்மளை ஒப்பு கொடுத்து ப்ரேயர் பண்ணுவோம். அன்பான ஆண்டவர், இந்த நேரத்திற்காக நன்றி அப்பா. தகப்பனே, உம்மை பற்றி அறிந்து கொள்கிற ஞானத்தை எங்களுக்கு கொடுத்துருக்கீங்க. உம்முடைய சித்தத்தின்படி நடப்பதற்காக எங்களை நீங்கள் அரவணைத்து வைத்திருக்கிறீங்க. நீங்கள் நல்லவர் என்பதை ருசித்து பார்ப்பதற்கான ஞானத்தை எங்களுக்கு கொடுங்க. உம்முடைய சித்தத்தின்படி எங்களை வழி நடத்துங்க. ஆமென்.